வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஊக்கமுடைமை அதிகாரத்தில் முதல் குறள். உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃதிலார் உடையது உடையரோ மற்று. இந்த குறளில் எளிமையான பொருள் தான் பாருங்கள். உடையர் எனப்படுவது ஊக்கம். ஒருவர் உடையவர் என்று சொல்லச் சிறந்தது ஊக்கம். ஒருத்தர் பெரிய நல்ல அவர்கிட்ட எல்லாம் இருக்குப்பா, எதுவுமே அவர்கிட்ட குறைவில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அவர்கிட்ட இருக்க வேண்டிய ஒரே விஷயம் ஊக்கம். ஊக்கம்னா நம்ம என்ன சொன்னோம்? ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற அந்த மனதினுடைய உற்சாகம். கிளர்ச்சின்ற வார்த்தையை படித்தோம் இல்லையா அந்த அதிகார பாயத்தில்? அந்த மனதில் இருக்கக்கூடிய உற்சாகம், அந்த துடிப்பு, நான் இதை செய்வேன் அதை செய்வேன், அது சரி. அஃதிலார் அந்த ஊக்கம் இல்லாதவர், உடையது உடையரோ மற்று, வேறு உடையது ஆயினும் உடையவர் ஆவரோ அப்படின்னு பரிமேலழகர் எழுதுகிறார். வேறு உடையது ஆனும் அப்படின்னா வேறு அவர்கிட்ட ஊக்கம் இல்லை, ஆனால் மற்றதெல்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குது? அவர்கிட்ட கொஞ்சம் கல்வி இருக்குது, கொஞ்சம் தலைமுறையாக வருகின்ற கொஞ்சம் பணம் இருக்குது, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் அவர்கிட்ட இருக்குது. அதுதான் வேறு உடையதானும் உடையராவரோ அப்படின்னு ஒரு ஓ போட்டு முடிக்கிறார். அதெல்லாம் இருந்தால் கூட அவன் செல்வம் இருப்பவனா இருப்பானா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அது அங்கே எதிர்மறையை குறிக்க வர்றது அந்த ஏ. அதனால் அவன் அப்படி ஆக மாட்டான். மனதில் ஊக்கம் இல்லாதவனிடம் மற்ற செல்வங்கள் எது இருந்தாலும் அது அவனுக்கு செல்வமாகாது, அதை உடையவன் அப்படின்ற அவனை சொல்லவும் முடியாது அப்படிங்கிறார். அப்போது என்ன இதில் முக்கியம்? ஊக்கம் அப்படின்றத முக்கியம். ஏன்னா ஊக்கம் இல்லாதவர் முன்பே பொருள் இருந்தாலும் அதை காக்கின்ற திறம் இல்லாதவராக இருப்பார். அதனால் அந்த பொருள் அவரை விட்டு நீங்கிடும். அதனால் அவர் பொருள் உடையவர்னு சொல்ல முடியாது. புரியுது? அப்போது இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த உடையரோ அது ஒன்று பார்த்தோமா, அந்த ஓ அது எதிர்மறை குறித்து வந்து இங்கே மற்று அப்படின்னு ஒன்று வருது இல்லையா, அது பிரிதென்னும் பிரிது அப்படின்ற பொருள் இங்கே வருது. சிலதெல்லாம் அசையாக வரும், அசை எந்த பொருளும் இல்லாமல் அந்த கவிதை நயத்துக்காக வரும். ஆனால் இங்கே ஊக்கத்தை தவிர செல்வமுடையது சிறப்புடையது வேறு ஒன்றும் பிரிதொன்றும் இல்லை அப்படின்ற பொருள் இங்கே இந்த மற்று வருது. இன்னொன்று இங்கே பார்க்க வேண்டியது ரெண்டாவது வரையில் அஃதில்லார் உடையது உடையரோ அப்படின்னு வருது இல்லையா, அங்கே உடையது உம் அப்படின்னு இருக்கணும். அந்த உம் எதுக்கு அப்படின்னா முற்றுமை நம்ம முதல்ல படிச்சிருக்கோம். என்ன, இந்த ஊக்கம் அப்படின்ற ஒன்று இல்லாட்டினா வேறு எது இருந்தாலும் அது வந்து முழுமையாகாது அப்படின்ட்டு சொல்ல வர்றதுக்கு அந்த உம் அங்கே வரணும். ஆனால் அது வந்து இது இலக்கணத்துக்காக வந்து அந்த உம் வந்து அங்கே வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அதையும் பரிமேலழகர் சேர்த்து சொல்கிறாரு. சரியா? ஆக இந்த குறளில் அந்த முதல் குறள்லேயே ஊக்கத்தை பற்றி நமக்கு வள்ளுவர் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, ஊக்கம் அப்படிங்கின்ற அந்த மனதில் கிளர்ந்து எழக்கூடிய உற்சாகம் ஒன்று மட்டும் இருந்தால் போதும், நாம் எல்லா செல்வத்தையும் வந்து அடைய முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறார். அதற்கு வந்து எத்தனையோ உதாரணங்களை வந்து வரலாற்றில் வந்து நம்ம பார்க்க முடியும். நாமுமே ஒரு உதாரணமாக ஆகலாம் ஊக்கம் உடையவராக இருந்து. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.